மகா அவதார் பாபாஜியின் திருவுருவம். எங்கள் இல்லத்தில் குடிகொண்டுள்ள மகா அவதார் பாபாஜியின் உயிர் ஒளி ஓவியம் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா, அந்த உயிர் ஒளி ஓவியம். மகாவதார் பாபாஜியும் யோகி ராமையா அவர்களும் அருட்காட்சி கண் அருட்காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் அருணாச்சலேஸ்வரர் மற்றும் லிங்கேஸ்வரர்கள் காட்சி தருகிறார்கள். மகாவதார் பாபாஜியின் பஞ்சலோக சிலையை தரிசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அருணாச்சலேஸ்வரர், மகாவதார் பாபாஜி ஒரு சிலை, அருணாச்சலேஸ்வரர். இந்த இந்த உயிர் ஒளி ஓவியம்தான் என்னை அனுதினமும் வழி நடத்தி கொண்டிருக்கிறது. அவர் உள்ளிருந்து, அந்த ஒளியிலிருந்து என்னை இயக்கிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிக மிகையாகாது. மகாவதார் பாபாஜியும் யோகி ராமையா அவர்களும் எம்மை இங்கிருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மகாவதார் பாபாஜியின் பாதங்களை என்றும் நாங்கள் பணிந்து அவர் வழி நடப்போம் என்று உறுதி கொள்கிறோம். ஸ்ரீ மகாவதார் பாபாஜியின் அருளாசியுடன் உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். அவருடைய அருளாசிதான், யோகி ராமையா அவர்களின் யோக தீட்சைதான் எங்களை இதுவரை வழி நடத்தி வருகிறது. பாபாஜி என்று சொன்னால் சொல்லும் பொழுதே அந்த பெயர் மிகவும் அதிர்வலைகளை உண்டாக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அவர் போன்ற ஒரு மகானை பார்ப்பது மிகவும் அரிது அரிது. கிரியா யோக குரு. ஓம் kriya babaji நம ஓம். ஓம் kriya babaji நம ஓம்.